YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல குருவுடைய ஐந்தாவது பார்வை விழுது. ஸோ தாயாருடன் நல்லுறவு அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ரொம்ப தூரத்தில் பயணம் செஞ்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க, அதாவது பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க, இப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாயுடன் திருப்பி ஒன்று சேரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் தாய்க்கு சுகவீனங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருக்கு ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் நமக்கு சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுகபோக வாழ்க்கைகள் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஆசீர்வாதமும் அந்த இடத்துல கிடைக்கிது. வீடு கட்டுறது, அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது, சொத்து சுகம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் வீட்டு குரு அப்படின்னு பார்க்கும்பொழுது கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ சொத்து வாங்கிறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. வேலை நிமித்தமாக உங்களுக்கு ஏதாவது புது புது விஷயங்கள்லாம் செய்யணும்னு பிளான் பண்ணி இருந்தீங்கன்னா தாயுடன் ஆலோசனை கேட்டு செஞ்சுக்கலாம். அதாவது அவங்க பக்கத்தில் இருந்து இதை பற்றின டிஸ்கஷன்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா, எங்கள் அம்மா படிக்கவே இல்லை, அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்லாம் யோசிக்காமல் அங்கே உட்காந்து சில பிளான்ஸ்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது அந்த நான்காம் பார்வை அப்படின்றது கிடைக்குது இல்லையா, அது வந்து உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ குருவுடைய ஐந்தாவது பார்வை தான் உங்களுக்கு நான்காவது வீடான தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தில் விழுது. ஸோ அது கொஞ்சம் பவர்ஃபுல்லான பார்வை அப்படிங்கிறதுனால குடும்பம் சார்ந்து எல்லாரும் உட்காந்துருக்கும்போது புது புது டிசிஷன்லாம் எடுக்கணுன்னா கண்டிப்பான முறையில் உட்காந்து பேசி எடுங்க. நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பண ரீதியான முயற்சிகள் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஆறாம் வீடு, அதாவது குருவுடைய ஏழாவது பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டில் விழுது. நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். நோய் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்பட்ட நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம், அதுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரத்துக்கு உண்டான காலகட்டம். அதே மாதிரி எதிரி ஸ்தானம், வேலை செஞ்சிட்ருக்க இடத்துல நம்ம கூடவே இருந்து நம்மளை பற்றி போட்டு கொடுத்துட்டு நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வராமல் செஞ்சுக்கிட்டு இருந்த நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முகத்திரை கிழிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிச்சத்துக்கு வருவாங்க. நம்பிக்கை துரோகம் செஞ்ச நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுளே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனையை கொடுத்துப்பாரு. எதிரி ஸ்தானமும் அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். நோய் சார்ந்த பிரச்சனைகள், நமக்கு என்ன உடம்புக்கு பிரச்சனைன்னு கண்டே பிடிக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, என்னன்னு தெரியல, உடம்பு ஏதோ பண்ணுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு நோய் அறியப்பட்டு அதற்கான நிவாரணம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். எதுலேயுமே பாசிட்டிவான விஷயங்கள் தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. நோய் ஸ்தானத்தில் தான் அவருடைய பார்வை விழுது, பெரிய நல்ல பார்வையெல்லாம் விழலை அப்படின்னு சொல்லி வெக்ஸ் ஆகவே ஆகாதீங்க. எப்பயுமே ஆரோக்கியம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆள் இருந்தால் தான் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். அதனால் ஆரோக்கியம் மேம்பட போகுது அப்படின்ற ஒரு பெரிய விஷயம் நமக்கு கிடைக்கிது. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க.
எட்டாம் இடம், அதாவது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல வந்து குருவுடைய ஒன்பதாவது பார்வை உங்களோட ராசிக்கு எட்டாம் வீட்டில் விழுது. அப்படி பார்க்கும்பொழுது ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல்நிலை சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. எட்டாம் பார்வையை வந்து குரு நமக்கு பார்த்தாலே ஆயுள் தீர்க்கம் அப்படின்றத நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள், மன போராட்டங்கள்லேருந்து நீங்கள் கரெக்டாக வெளியே வரதுக்கு உண்டான சங்கடம் தீர்றதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாட்பட்ட பிரச்சனைகள், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கு உண்டான காலகட்டம். வேலை சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் இழுபறியாக போயிட்டுருக்கு, வர வேண்டிய பணம் வரவே இல்லை, எனக்கு வந்து இந்த வேலையிலேருந்து வந்து ரெண்டு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது, இன்னும் எனக்கு செட்டில்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணப்பட்டுவாடா கரெக்டாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்பட்டும். அதே மாதிரி நம்மளுடைய பணங்கள் வெளியே முடங்கி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது எட்டாம் இடத்து குரு வந்து பார்த்திங்கன்னா மறைந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியே எடுத்து போட்டுடும். ஸோ நம்ம ரகசியமாக ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கோம் அப்படின்னாலும் அந்த பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் தீர்ந்து குதூகலமான வாழ்க்கைன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. கடவுள் அருள் கிட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நமக்கு கடவுளோட ஒரு கம்யூனிகேஷன் ஏற்படுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுறது, சித்தர்களோட அனுகிரகம் கிடைக்கும். நம்ம கோயில் சார்ந்த விஷயங்களுக்கு போகணும்னு பிளான் பண்ணியிருப்போம், அதிகபட்சமான தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம்னா மன ரீதியான அமைதி தேடி ஓடுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்து பார்வை கிடைக்கும் பொழுது கண்டிப்பான முறையில் கடவுளை தேடுறதுக்கு உண்டான ஒரு நேரம் வரும். அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வம் சார்ந்த விஷயமா கூட இருக்கலாம். நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாலே மன அமைதின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் அடுக்கடுக்காக நடக்க போகுது. அதே சமயத்தில் பன்னிரெண்டாவது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் குருவுடைய பார்வை விழுது. விரயஸ்தானத்தில் குரு பார்வை விழுதுன்னா செலவுகள் கட்டுக்குள்ளே வரும். இது நாள் வரைக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம், நமக்கு போயிட்டே இருக்குது, ஒரு அஞ்சு பைசா எடுத்து வைக்கவே முடியல அப்படின்னு பேசக்கூடிய நபர்கள் பணம் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே குரு வந்து பன்னெண்டாவது இடத்துல வரும்பொழுது தான் சேமிப்புகள் ஜாஸ்தியாக ஆகும். அப்போ தான் வீடு கட்டும்பொழுது செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி உதவக்கூடிய செலவுகளாக நம்ம சேர்ப்போம். சேமிப்போன்னு பார்த்தாலும் மாதமான கரெக்டாக எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அது ஒரு செலவு தான். கரெக்டாக பார்க்கும் பொழுது பின்னாடி நமக்கு வந்து ஃப்யூச்சருக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் வீடு கட்டுறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதா இருக்கட்டும், எல்லாமே சேமிப்புகளாக பார்க்கும்பொழுது குருவுடைய பனிரெண்டாவது இடத்து அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது அதிகபட்சமாக சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஃப்யூச்சர் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான அடிக்கல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுக்கடுக்காக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வருது. இதில் வந்து உங்கள் ஜாதக கட்டம்ல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இடங்கள்ல, அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, ஏழாம் இடம், இந்த இடத்துலலாம் குருவோட குருவும், அதாவது பிறப்பு கட்டத்தில் குரு அமர்ந்திருந்தாலும், சுக்கிரன் அமர்ந்திருந்தாலும், புதன் அமர்ந்திருந்தாலும், சூரியன் அமர்ந்திருந்தாலும், இந்த மாதிரி கிரகங்கள் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கு வீடு வாசல் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் சுக்கிரனோட இணைந்த குரு உங்களுக்கு செயல்பட்டு கொடுக்கும். அதே சமயத்தில் சூரியன் அமர்ந்திருந்தால் அரசு சார்ந்த விஷயங்களுக்காக காத்திருக்கவங்களுக்கு அரசு தொடர்புகள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். புதன் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள், பண ரீதியான விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு நிலமெல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். செவ்வாய் அமர்ந்திருந்தால் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி அமர்ந்திருந்தால் வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு முற்போக்கு காணப்படும். அதாவது வேலையில் பதவி உயர்வு, வேலை மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்கள் கிடைக்கும். சந்திரன் அமர்ந்திருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் அமர்ந்திருக்கும் போது குருவோட சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மனசு கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்த மாதிரி ஒரு திருப்தி ஏற்படும். கேது அமர்ந்திருந்தால் ஞானம் அதிகமாக வளரும், தெய்வத்து மேலே ஆர்வம் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு. ராகு அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட குரு தொடர்பு கொள்ளும்போது ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குளறுபடிகள் வரலாம். அதாவது ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. பெரிய பிரச்சனைகளில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆடம்பரமான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்கள் ஜாதக கட்டத்தில் நான் சொன்ன மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க. பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். குலதெய்வ வழிபாடும் கண்டிப்பான முறையில் பண்ணிகிட்டே இருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக அமையும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கடக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.